Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கங்கா காவேரி கிட்ட, இங்கே பாரு காவேரி, அந்த யமுனா நிவினவே நினச்சிட்டு இருக்கா, நீ எதுக்காக நிவினை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருந்துட்டு, அக்கா இன்னும் வேற எதனா யமுனா உங்ககிட்ட சொன்னாங்களா சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்கா இருந்துட்டு, என்னடி இந்த விஷயம் தானா, இன்னும் நிறைய விஷயம் நீங்கள் ரெண்டு பேருக்குள்ள இருக்கா, இன்னும் என்ன விஷயம் சொல்லியிருக்கான்னு என்கிட்ட நீ கேட்குற அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ யமுனா அவங்க ஃபோன்லேருந்து நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் நிவின் ஃபோனை எடுக்காம கட் பண்ணி விட்டுடுறாங்க. இப்போ காவேரியோடைய ஃபோனை யமுனா காவேரிக்கே தெரியாமல் நிவினுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ நிவின் இருந்துட்டு காவேரியோடைய நம்பரை பார்த்ததுமே அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. இப்போ காவேரி வீட்டுக்கு போகிறதுக்காக கிளம்பும்போது அவங்க ஃபோனை காணோன்னு தேடிட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோடைய சின்ன தங்கச்சி இருந்துட்டு, அக்கா யமுனா அக்கா தான்க்கா உங்கள் ஃபோனை எடுத்துட்டு போனாங்க, நான் பார்த்தேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட வந்து, ஒழுங்கா என் ஃபோனை குடுடி அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ காவேரியோடைய ஃபோனுக்கு நிவின் கால் பண்ணுறாங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, இப்போ நீங்கள் எதுக்காக எனக்கு கால் பண்ணுறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு, இல்லைங்க நீங்கள் தான் ஃபோன் பண்ணீங்க அதனால தான் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தெரியாமல் கையை தவறி வந்திருக்கோம், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமேல் நீங்கள் தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி காவேரி நிவினை திட்டி விட்டுடுறாங்க. இப்போ கங்கா யமுனா விஷயத்தை எல்லாத்தையுமே குமரன் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது காவேரி வராங்க. இப்போ காவேரி கிட்ட குமரன் இருந்துட்டு, இங்க பாரு காவேரி, நீ எதுக்காக யமுனாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்த அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இப்போ விஜய் தாத்தா கூட பேசிட்டு இருக்கும்போது காவேரியோடைய பர்த்டேவுக்கு நான் ஒரு வீடு கிஃப்ட் பண்ண போறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு தாத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்க பாருப்பா விஜய், நீ காவேரியை கைவிடக்கூடாதுப்பா, கடைசி வரையும் காவேரி உன் கூட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜய் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோடு இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.